ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். நான் ஒரு கப்பளவு சின்ன வெங்காயம் நல்லா அலசிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு அரை கை அளவு வெள்ளைப்பூடு சேர்த்துக்குவோம். ஒரு 2 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றாப்புல வரமிளகா சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானோடனேயே ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காயம் தக்காளியை இதில் ஊற்றிடலாம். இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். இது நல்லா சூப்பராக இந்த மாதிரி வந்துருச்சு. தண்ணியெல்லாம் வற்றிட்டு இது நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லிக்கோ தோசைக்கோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.